அனைவருக்கும் ஆத்மா வணக்கம். இப்போ நீங்கள் இதுக்கு முன்னாடி இப்போ கண்ணு முன்னாடி பார்த்துட்ருக்கிற மூலிகை பேர் வந்து மதிமயக்கின்னு சொல்லுவாங்க. கொடைக்கானலில் இருக்கிற மதிமயக்கி மாதிரி தான் இதுவும். இது பட்டுச்சு அப்படின்னு சொன்னால் உடம்பு அதிவேகமாக எரிச்சலாக ஆரம்பிச்சிடும், உடம்பு ரெட்டாயிரும், ஒரு மூணு நாளைக்கு குளிர் ஜுரம் காய்ச்சல்னு ஒன்று வந்துடும். இதனால தான் மலைக்குள்ளே போய் இது வந்து தெரியாமல் மிதிச்சிட்டாலோ அல்லது இதை வந்து நம்மளை மேலே பட்டுருச்சுனாலோ புத்தி பேதலிச்சிரும். பேதனம்ங்கிற விஷயம் இது செய்யும் இந்த மூலிகை. தெரியாதவங்க இதை பற்றி தெரிஞ்சுக்குங்க. இது நான் இது ஒரு நாள் ரெண்டு நாள் ஆராய்ச்சியில் இதை வந்து நாங்கள்லாம் எடுத்துக்கல. நான் ஒரு மூலிகை விஷயத்தில் ஒரு இருபது வருஷமாக நான் ஆராய்ச்சி பண்ணிகிட்ருக்கேன். இதில் மாந்திரி மாந்திரீகத்துக்கு ஒரு உச்சபட்சமான மூலிகையும் கூட சொல்லலாம். இதை வச்சு நீங்கள் மோகினியை சித்தி பண்ண முடியும். மோகினி குட்டி பிற தேவதைகளை எளிதாக வசப்படுத்திக்க முடியும். இந்த வேர் இருந்தால் போதும். இந்த இலை என்ன செய்யும் அப்படின்னு கேட்டால், அஷ்டகர்ம தொழிலில் உச்சாடனம், வித்வேசனம், பேதனம் இந்த மூணு காண்டத்தையும் கச்சிதமாக செய்யும். இது மையாவும் ரெடி பண்ணி பிரயோகம் பண்ணலாம். இதை விபூதியில் கலந்து காய போட்டு யாராவது மேலே போட்டிங்கன்னா குளிர் ஜுரம் காய்ச்சல் பிடிச்சிரும். அது உச்சாடன காண்டமாக போகும். எனக்கு தெரிஞ்ச மட்டும் இது மலைவாசிகளுக்கே தெரிஞ்ச ஒரு ரகசியமான விஷயங்கள் கூட. அவங்களோட உதவியோடு போய் தான் இதை எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். பாருங்கள், இது வந்து கையில் எடுக்க முடியாது. இந்த என்னோட இப்படி தொட முடியும், அவ்வளோதான். பாருங்கள், இப்படி தொட முடியும். நான் இப்படியோ இப்படியோ வச்சேன் அப்படின்னு சொன்னால் இப்படி வைக்கலாம், அவ்வளோதான். இந்த ரேகை மட்டும் பட முடியும். இது திரும்பி எங்கேயாவது பட்டுருச்சு அப்படின்னு சொன்னால் உடனே ரெட்டிஸ் ஆகி மூணு நாள் குள் குளிர் ஜுரம் பிடிச்சிக்கும். மதிமயக்கி பார்க்காதவங்க பார்த்துக்குங்க. பார்த்துருக்கிறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இல்லை, குறைவு தான். நீங்கள் சிறுகஞ்சுரி பெருங்கஞ்சுரி அப்படிங்கிற சில விஷயங்களை மட்டும் பார்த்துருப்பீங்க. இதுவும் அதுக்கும் காட்டிலும் ஆயிரம் மடங்கு பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை. பார்க்குறவங்க இதை எங்கேயோ ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நல்லதுக்கு மட்டும் எடுத்து பயன்படுத்துங்க. வணக்கம். குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம்.